டெலிகாம் நிறுவனத்திலிருந்து ஏதாவது அழைப்பு வந்தால் அதனை எடுக்க வேண்டாம் என நடிகை சனம் ஷெட்டி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டு எச்சரிக்கை செய்துள்ளார் டெலிகாம் நிறுவனத்திலிருந்து தனக்கு வந்த அழைப்பில் தனது மொபைல் எண் சிறிது நேரத்தில் டீஆக்டிவேட் ஆக உள்ளதாக கூறி தன்னுடைய ஆதார் உள்ளிட்ட விவரங்களை கேட்டதாகவும் பின்னர் அது பேக் கால் என தெரிய வந்ததாக கூறியுள்ளார் மேலும் இதுபோன்ற அழைப்புகளில் இருந்து வரும் எந்த லிங்கையும் கிளிக் செய்ய வேண்டாம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார் வணக்கம் எப்படி இருக்கீங்க அவேர்னஸ் வீடியோட தான் வந்திருக்கேன் எனக்கே அவேர்னஸ் பத்தலைங்க இன்னைக்கு காலையில ஒரு ட்ராப் காலுக்கு நான் விக்டிம் ஆயிட்டேன் இந்த ஆன்லைன் ஸ்கேம் பிஷிங் கால்ஸ்னு சொல்லுவாங்க இல்ல அதே ஆனா நானே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் உங்க ஃபோன் கால்ல யாராவது இன்ஃபர்மேஷன் கேட்டா கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஆனா இன்னைக்கு வந்த கால் எப்படின்னா உங்க நம்பர் நம்பர் வந்து டிஆக்டிவேட் மேல நிறைய சொன்ன உடனே அந்த பேனிக்ல வந்து என்னங்க சொல்றீங்க என்ன ஆச்சு அப்படின்னா மும்பைல நீங்க ஒரு சிம் வாங்கிருக்கீங்க அந்த சிம்ல இருந்து நிறைய பேருக்கு ஹாரிஸ்மெண்ட் கால்ஸ் வந்து போயிருக்கு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் ஃபார்வர்ட் ஆகுது அங்கே ஒரு பெரிய இவர் மாதிரி யாரும் விஜய் சோபையா நீங்க மும்பைல இருந்து இது பண்ணிருக்கீங்க வருஷம் ஆச்சுங்க நான் மும்பை பக்கம் வந்து முந்தை மும்பைல எனக்கு யாரும் தெரியாது இந்த ஒரு நம்பர் தவிர வேற எந்த நம்பரும் இல்ல சொல்லும் போது சரி உங்க இன்ஃபர்மேஷன் கொடுங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்தாதான் நான் உடனே ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவேன் இல்லைன்னா போச்சு உங்க நம்பர் போச்சு நீங்க எல்லாம் பயமுத்துனாங்க அப்போதான் எனக்கு வந்து ஆதார் நம்பர் எல்லாம் இருக்கணுமே டெலிகாம் டிபார்ட்மெண்ட்னா என்னோட டீடைல்ஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கணுமேன்ற தான் எனக்கு வந்து இது ஃபேக் கால் அப்படின்னு தோணுச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு இதே சேம் எக்ஸாக்ட் இன்சிடென்ட் நடந்திருக்கு ஆனா அவங்க வந்து ஒரு லிங்க் வேற எக்ஸ்ட்ரா